இந்தியாவே மிரண்டு போன திட்டம் இது ஒண்ணு போதுமே, பாஜக அடித்த அடி, இனி தமிழ்நாடே நம்ம கையில. மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயி அவர்களின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்குடன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு வர்த்தக அணி ஒரு முக்கியமான சமூக நலத்திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பத்தைச் சேர்ந்த 12 வயதிற்கு உட்பட்ட ஒரு பெண் குழந்தை தேர்வு செய்யப்படுவார். தேர்வு செய்யப்படும் குழந்தையின் பெயரில் செல்வமகள் திட்டம் கணக்கு தொடங்கப்பட்டு அதில் 10,000 ரூபாய் தொடக்க தொகையாக செலுத்தப்படும். இந்த சமூக நல திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து மண்டலங்களையும் உள்ளடக்கிய வகையில் மொத்தம் 1231 பெண் குழந்தைகள் பயனடைய உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் பெண் குழந்தைகளின் கல்வி, பொருளாதார பாதுகாப்பு மற்றும் எதிர்கால முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒரே ஒரு பயனாளி மட்டுமே தேர்வு செய்யப்பட வேண்டும். குழந்தையின் தாய் ஆதார் அட்டை கொண்டவராக இருக்க வேண்டும். குழந்தை 12 வயதிற்குள் இருக்க வேண்டும். தாயின் தொழில் விவரம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். மேலும் குடும்பம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். தகுதியான பயனாளிகளை சரியாக தேர்வு செய்து இந்த நலத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்த அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பாஜக மாநில வர்த்தக அணி தலைவர் எம். sathishraj வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த சமூக நலத்திட்டம் இந்தியாவிலேயே அரசியல் கட்சியின் ஒரு அணியால் நேரடியாக செயல்படுத்தப்படும் முன்மாதிரி திட்டமாக விளங்குகிறது. பெண் குழந்தைகளின் கல்வி, பொருளாதார பாதுகாப்பு மற்றும் எதிர்கால முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட இந்த முயற்சி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை கல்வி பெறச் செய்வோம் என்ற தொலைநோக்கு சிந்தனையின் தொடர்ச்சியாகும். செல்வமகள் திட்டம், பெண் குழந்தைகள் கல்வி திட்டங்கள், மகளிர் சுயதொழில் ஊக்குவிப்பு போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்களை மோடி அரசு நாடு முழுவதும் செயல்படுத்தி வரும் நிலையில் அதன் தாக்கமாக இன்று ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகள் கல்வி மற்றும் பொருளாதார ரீதியாக முன்னேறி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் ஒரு பெண் குழந்தை தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் பெயரில் 10,000 ரூபாய் தொடக்க தொகையுடன் செல்வமகள் தொடங்கப்படுவதன் மூலம் இந்த திட்டம் எதிர்காலத்தில் ஆயிரக்கணக்கான பெண் குழந்தைகளின் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய வலுவான அடித்தளமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது வெறும் நிதி உதவி மட்டுமல்ல, சமூகத்தில் பெண் குழந்தைகளின் மதிப்பையும் அவர்களது கனவுகளையும் பாதுகாக்கும் ஒரு உறுதியான முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இதை நடைமுறைப்படுத்தும் முனைப்பை எடுத்துள்ள பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மாநில வர்த்தக அணி தலைவர் திரு எம். sathishraj அவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் மத்தியிலிருந்து பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் பெருமளவில் குவிந்து வருகின்றன.